குறள் 504. வள்ளுவர் சொல்கிறாரு, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்றார். அதாவதுங்க, நற்குணம் குற்றங்களை ஆராய்ந்து அறிந்து அவற்றுள் மிகுந்தவற்றை தேர்ந்தெடுத்தல் நன்று அப்படி சொல்கிற. இப்போ இயேசுநாதர் எடுத்துங்க, அவருடைய சீடர்கள் 12 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த 12 பேருடைய பின்னணியும் மகா மோசமானது. அவர்களை தன்னுடைய சீடர்களாக்கி அவர்களிடம் இருந்த குற்றம் குறைகளை எல்லாம் அகற்றி நல்வழிப்படுத்தி, அதில் மிக பெஸ்ட் ஃப்ரெண்டு யார்? அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா யூதாஸ் தான். பயங்கர பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவன் தான் நம்ம காட்டி கொடுத்தான். அதுக்கு அவன் தூக்கு போட்டுக்கிட்டான். அந்த மாதிரி நல்லவனை எல்லாரும் இங்கே கொண்டு வாங்க, சக்கரேசை கொல்லலையா, இயேசுநாதரை கொல்லலையா, இந்த மாதிரி பாரதிய பசியோட பட்டுக்கோட்டை கல்யாணம் சொன்ன எவ்வளோ பெரிய அற்புதமான கவிஞர்களை பட்டினி போட்டு கொன்றது இந்த சமூகம். திருட்டு பசங்களுக்கு அவார்டு கொடுக்கும், ஆஸ்கர் மயிர் மண்ணாங்கட்டின்னு கொடுக்கும். அதனால் குற்றமற்றவர்கள் தான் எல்லாரும். அவர்களை நம்ம சரி செய்தால், ஆமாம், சரி செய்தால்தான்.